சினிமா கதைப்போம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன் இன்னைக்கு பல புதிய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு முதலாவதா மார்கன்ற திரைப்படம் இது வந்து விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்ப்பரேஷன் நிறுவனம் தயாரிச்சிருக்கு இயக்குனர் லியோ ஜான் பால் இயக்கியிருக்காரு இதில் வந்து விஜய் ஆண்டனி சமுத்திரகனி உள்ளிட்ட நடிகர்கள் நடிச்சிருக்காங்க அடுத்ததா லவ் மேரேஜ் என்ற திரைப்படம் இதை அஷூர் ஃபிலிம்ஸ் மற்றும் ரைசிஸ்ட் ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க இதை ஷண்முக பிரியன் இயக்கியிருக்காரு இதில் விக்ரம் பிரபு சுஷ்மிதா பட் மற்றும் ரமேஷ் சிலக் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க அடுத்ததா குட் டே அப்படிங்கிற திரைப்படம் இது வந்து நியூ மார்க் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க அரவிந்தன் இயக்கியிருக்காரு இதில் பிரித்விராஜ் ராமலிங்கம் காளி வெங்கட் மைனா மைனாநந்தினி உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க அடுத்ததா திருக்குறள் திருவள்ளுவருடன் திரைப்பயணம் இது ரமணா கம்யூனிகேஷன்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க இதை ஏ ஜே பாலகிருஷ்ணன் இயக்கியிருக்காரு இந்த படத்துல கலைச்சோழன் வந்து திருவள்ளுவராக நடிச்சிருக்காரு தனலக்ஷ்மி வாசுகியா நடிச்சிருக்காங்க அடுத்ததா கன்னப்பான் என்ற திரைப்படம் இதை ஏவிஏ என்டர்டெயின்மெண்ட் மற்றும் டுவெண்ட்டி ஃபோர் ஃபேம்ஸ் ஃபேக்ட்ரி ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க முகேஷ் குமார் சிங் இந்த படத்தை இயக்கியிருக்காரு இந்த படத்தில் விஷ்ணு மஞ்சு சரத்குமார் மோகன்லால் பிரபாஸ் உள்ளிட்ட பல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க அடுத்ததா எஃப் ஒன் த மூவி எஃப் ஒன் ரேசர் சோனி ஹெல்ஸ் வாழ்க்கையை தழுவலாக வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படம் இந்த படத்தை ஆப்பிள் ஸ்டுடியோஸ் மூனோலித் பிக்சர்ஸ் ஜெரி புக் ஹேமர் ஃபிலிம்ஸ் பிளான்பி என்டர்டெயின்மெண்ட் டான் அப்போலோ ஃபிலிம்ஸ் ஆகிய நிறுவன நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க இந்த படத்தை ஜோசப் கொசின்ஸ்கி இயக்கியிருக்காரு இந்த படத்தில் பிராட்பிட் கெரி காண்டன் ஜேவியர் பார்டம் உள்ளிட்ட நடிகர்கள் நடிச்சிருக்காங்க அடுத்ததாக மேகன் டூ பாயிண்ட் ஓ இந்த படத்தை ப்ளூம் ஹவுஸ் ப்ரொடக்ஷன்ஸ் அட்டாமிக் மான்ஸ்டர் ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க இந்த படத்தை ஜெரார்ட் ஜான்ஸ்டோன் இயக்கியிருக்காரு இந்த படத்தில் ஹாலிஸ்டன் வில்லியம்ஸ் வொயலட் மெக்ராவ் உள்ளிட்ட நடிகர்கள் நடிச்சிருக்காங்க அடுத்ததாக நரூட்டோ நிஞ்சா கிளாஷ் இந்த லேண்ட் ஆஃப் ஸ்னோ அப்படிங்கிற திரைப்படம் இது வந்து ஜாப்பனீஸ் அனிமேஷன் திரைப்படம் இந்த திரைப்படம் இந்தியாவில் முதல் முறையாக ரிலீஸ் ஆகுது இது ரிலையன்ஸ் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் வெளியிடுறாங்க இதுதான் அன்பர்களே இந்த வார இறுதியில் ரிலீஸ் ஆகக்கூடிய படங்கள் உங்களுக்கு பிடித்த படங்களை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்